Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மாவட்ட சுகாதார சங்கத்திலேருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக அவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்துமே இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை வந்து வெளியிட்டுட்டே இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு மாவட்டத்திலேருந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா 25 வகையான காலி பணியிடங்கள் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி 10 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, ஓகேவா? அந்த டேட் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆயுஷ் மருத்துவ அலுவலர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் பியூஎம்எஸ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் எலிஜிபிள், தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியை வந்து 34,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி கொடுக்குறாங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மருந்து கொடுக்குறது, ஓகே. ஸோ மருந்து வழங்குனர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 6 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் டி ஃபார்ம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது டிப்ளமோ இன் இன்டிகிரேட்டட் ஃபார்மசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு சேலரி அவங்க கொடுக்குறது டெய்லி சம்பளம் தான் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ டெய்லி 750 ரூபா இதுக்கான சேலரி அவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பல்நோக்கு பணியாளர், இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 12 காலி பணியிடங்கள். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து டெய்லி 300 ரூபா தினசரி சம்பளமாக கொடுத்துட்ருக்காங்க. அதுபோக மேலாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து நீங்கள் பிஎஸ்எம்எஸ் படிச்சிருந்தீங்கன்னா அப்படி அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து 40,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு தரவு உதவியாளர், இதுக்கு வந்து graduate in computer application, IT, business administration, BTech, BCA, BBA, BSc IT படிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து 15,000 மந்த்லி சேலரி. நெக்ஸ்ட்டு வந்து சித்த மருத்துவ ஆலோசகர், இதுக்கு வந்து நீங்கள் பிஎஸ்எம்எஸ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு சேலரியாக உங்களுக்கு 40,000 வரைக்கும் சேலரி இருக்கும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிகிச்சை உதவியாளர், இதுக்கு டிப்ளமோ இன் நர்சிங் தெரப்பி நீங்கள் படிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து 15,000 வரைக்கும் இருக்கும், ஓகேவா? இதுக்கு வந்து எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது, ஃபீஸும் கிடையாது, இன்டர்வியூ மட்டும்தான். ஸோ இன்டர்வியூ மூலமாக தான் உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்லிடுறேன். அதாவது நான் ஒரு அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை டச் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை பிரிண்ட் எடுத்து நீங்கள் ஃபில் பண்ணி அவங்க கொடுத்துருக்குற அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும், ஓகேவா? அந்த அட்ரஸ் வந்து மாவட்ட நலச்சங்கம், மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகம், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகம், திண்டுக்கல் 624001. அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு 10/1/2025. இப்போ தெரிஞ்சிருக்கும், இது வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.